ரெடியாப்பா? அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ செல்வி, தலைமை ஆசிரியை, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். இப்பொழுது என் பள்ளி மாணவி ருத்ரபிரியா, நான்காம் வகுப்பு, ஔவையாரின் ஆத்திச்சூடி பாடலை ஒப்புவித்தல் போட்டியில் சொல்ல இருக்கிறாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ருத்ரபிரியா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம்.
பொறுமையா, சத்தமா,
ஔவையாரின் ஆத்திச்சூடி. உயிர் வர்க்கம். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம்.
மெதுவா,
இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என்னெழுத்து இகழில்.
பொறுமையா.
ஏற்பது இகழ்ச்சி. ஐயம் இட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். ஔவியம் பேசேல். அக்கம் சுருக்கேல். உயிர்மெய் வர்க்கம். கண்டு ஒன்று சொல்லேல். ஞப்போல் வளை. சனிநீ ராடு. நயம்பட உரை. இடம்பட வீடு இடேல். இணக்கம் அறிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர்செய். மண் பறித்து உண்ணேல். இயல்பு அலாதன செயல். அரவம் ஆடேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அலாதன செயல். இளமயில் கல். அரணை மறவேல். ககர வர்க்கம். கண்டு கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொல்லை விரும்பேல். கொதாட்டு ஒழி. கௌவை அகற்று. சகர வர்க்கம். சக்கர நெடினேல். சான்றோர் இனத்திடேல். சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்துசெய். சேரிடம் அறுதிசெய். சையெனத் திரியேல். சொல் சோர்வு படேல். சோம்பித் திரியேல். தகர வர்க்கம். தக்கோன் எனத்திரி. தானமது விரும்பு. திருமாலுக்கு அடிமைசெய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடங்கொடேல். தூக்கி வினைசெய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒத்துவாழ். தையல் சொல் கேளேல். தொன்மை மறவேல். தோற்பன தொடரேல். நகர வர்க்கம். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நிலையில் பிரியேல். நீர் விளையாடேல். நுண்மை நுகரேல். நூல் பல கல். நெல் பயிர் விளை. நேர்பட ஒழுகு. நைவினை நணுகேல். நொய்ய உரையேல். நோய்க்கு இடங்கொடேல். பகர வர்க்கம். பழிப்பன பகரேல். பாம்பொடு பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீடுபெற நில். புகழ்ந்தாரைப் போற்றி வாழ். பூமி திருத்தி உண். பெரியாரைத் துணைக்கொள். பேதைமை அகற்று. பையலோடு இணங்கேல். பொருள்தனைப் போற்றி வாழ். போர்த்தொழில் புரியேல். மகர வர்க்கம். மனம் தடு மாறேல். மாற்றானுக்கு இடங்கொடேல். மிகைப்படச் சொல்லேல். மீதுண் விரும்பேல். முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லி தோள்சேர் மேன்மக்கள் சொல்கேள் மைவிழியார் மனையகல் மொழிவது அறமொழி மோகத்தை முனி. வ வகர வர்க்கம் வல்லமை பேசேல் வாது முற்கூறேல் வித்தை விரும்பு வீடுபெற நில். உத்தமனா இரு ஊருடன் கூடிவாழ் வெட்டெனப் பேசேல் வேண்டி வினைசெயேல் வைகறை துயிலேல் ஒன்னாரைத் தேறேல் ஓரம் சொல்லேல். நன்றி.